பாருங்க, ரொட்டியெல்லாம் நல்லா இதாக வந்துட்டு. இதுக்கு கறியே தேவையில்லை, இப்படியே சாப்பிடலாம் நீங்கள். வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்து றொட்டி தான் செய்து காட்டப்போகிறேன். அதாவது மரக்கறி றொட்டி. இந்த உங்களுக்கு பார்க்க இதெல்லாம் மரக்கறி ரொட்டி வச்சுக்கேன். இந்த மாவை ஃபஸ்ட்டு மாவை குழப்பம். இது வந்து உருளைக்கிழங்கு நான் அவிச்சு வெட்டி வச்சுக்கேன். இதில் கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், பச்சை பட்டாணி, வெள்ளைப்பூடு, குறிஞ்சாலும் நச்சிரம், பெருஞ்சீரம் எல்லாம் எடுத்து வச்சுக்க. முதல் மாவை குழப்பம். பாருங்க, மாவை போட்டுட்டு நான் உப்பு போட்டிருக்கேன். இனி கொஞ்சம் சீனியை மட்டும் தைக்கிறேன் போடுவோம். ரொட்டிக்கு இதை மா குழைக்கிறது. அப்போ இனி இப்படி ரெண்டு போட்டு இனி நாங்கள் ஒரு இளஞ்சூட்டு தண்ணி விட்டு மாவை குழைப்போம், ரொட்டிக்கு குழைக்கிற மாதிரி. பாருங்கோ, மா குழைச்சிட்டேன். இனி இது ஒரு அரை மணித்தேலம் கறி செய்யணும். அதுக்கு அந்த டைம் விட்டால் சரி. ஒரு அரை மணித்தேலம் ஊற விடுவோம். இதுக்கு மேலே எண்ணெய் பூசி விடுவோம். காயாதபடி பூசி போட்டு மூடி வைப்போம். ஓகே, பாருங்க, மேலே எண்ணெய் பூசி விட்டு கிடக்கு. இப்படியே மூடி விடுவோம் அரை மணித்தேலம். பாருங்க, இனி இது வந்து நாங்கள் கறி சமைக்கணும். வாங்க, கறி சமைக்கிறத பார்ப்போம் அப்படி என்று. பாருங்க, எண்ணெய் விட்டு எண்ணெய் கொதிச்சிட்டுது. இனி நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா இதுக்குள்ளே போடுவோம். கடுகு, நச்சீரம், பெருஞ்சீரம் முதல் போடுவோம். அடுப்பு கடுகு, நச்சீரம், பெருஞ்சீரம்லாம் வெடிச்சிட்டு நீ இதுக்கு வெட்டி வச்ச வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலையை போடுவோம். வெள்ளைப்பூண்டு நல்லா இந்த வடிவா பொரிஞ்ச பிறகு இதுக்கு பிறகு வெங்காயம் போடுவோம். இனி இந்த சமயம் நாங்கள் வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் போடுவோம். இப்போ அங்கே வெங்காயம் வதங்கிட்டு இனி நான் எடுத்து வச்ச இந்த பச்சை பட்டாணியையும் போடுவோம். போட்டுட்டு இப்படி வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கணுமென்ற அவசியம் இல்லை. இது 2-3 நிமிஷம் வதங்க விட்டுட்டு கேரட்டு சீவி வச்ச கேரட்டை போடுவோம். இப்போ அங்கே வெங்காயம் இந்த பச்சை பட்டாணி வதங்கிட்டு இனி நான் இதில் சீவி வச்ச கேரட்டை போடுவோம். போட்டு வதக்குவோம் கொஞ்ச நேரம். கேரட்டு வதங்குறதுக்கு இனி நாங்கள் வதங்கி கொண்டிருக்கு. இனி மஞ்சத்தூளும் தேவைக்கேற்ப உப்பும் போடுவோம். நான் உருளைக்கிழங்குக்கே உப்பு போட்டு அவிச்சேன்னா பார்த்து போடுவோம்.
மஞ்சத்தூள், உப்பையும் போட்டுட்டு இது வதக்கச்சது. பாருங்க, உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டுட்டு இனி இதுக்குள்ள நாங்கள் தனி மிளகாய் தூள் போடுவோம். தேவைக்கேற்ப உரைப்புக்கேற்ற. பாருங்க, தூள் போட்டுட்டேன், தனித்தூள். இதுக்கு ஒரு சொட்டு தண்ணி விட்டு இதை கொஞ்சம் பச்சை பட்டாணி மிதுமா வீராக்கு ஒரு சொட்டு விட்டு கொஞ்சம் மூடி வைப்போம். பாருங்க, மூடி அவிய வச்சேன்னா இனி நான் அவிச்சு வெட்டி வச்ச உருளைக்கிழங்கா போடுவோம். இதுக்கா போட்டு கிளறுவோம். உருளைக்கிழங்கு பாருங்க நல்லா மசிக்கணும். அதை நல்லா அவிச்ச கிழங்கு இப்படி மசிச்சு விட நிற்கும். நல்லா மசிச்சு தான் இது இந்த ரொட்டிக்கை வச்சு சுற்றுறானே நல்லா மசிக்கணுமா. பாருங்கோ, நான் அந்த இதால் மசிக்கிறேன். உருளைக்கிழங்கு கட் இது இல்லாமல் சின்ன துண்டு துண்டாக இருந்தால் அப்புறம் ரொட்டிக்கு வச்சு சுத்த வெளியில் வந்துடும். அதுக்கு தான் ரோலுக்கு செய்கிற மாதிரி. ஏன்னா ரோலுக்கு கொஞ்சம் முழுமையாக இருக்கும், ஆனால் இதுக்கு நல்லா மசிக்கும். நல்லா ஃபுல்லாக மசிச்சு கொடுப்போம். பாருங்கோ, மசிச்சு நல்லா பிரட்டிட்டேன். பாருங்கோ, நல்லா இப்படி இப்படி மசிக்கணும். இந்த கறியை நான் உப்பெல்லாம் செக் பண்ணிட்டேன், சரியாக இருக்குது. நீங்களும் அப்படி பாருங்கோ. அதோட இந்த கறியை நாங்கள் ஆற விடுவோம். செய்து வச்ச கறி மாறிட்டுது. இனி நாங்கள் ரொட்டிக்க வச்சு தப்போம், றொட்டி சுடுவோம், தொடங்குவோமா. பாருங்கோ, இப்படி உருண்டை உருண்டையாக எடுத்துட்டு எடுத்துட்டு இதுக்கு கறியை வச்சு, செய்து வச்ச கறியை வச்சு கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி அளவா கறியை வச்சுட்டு இப்படி அப்படியே அப்படியே இங்கே மாவில் தொட்டு போட்டு அந்த கறி வந்து வடியாக மூடப்படும், அது முக்கியம். நாங்கள் வேறு ஒன்று செய்து காட்டுறேன். அது கிடக்கட்டும். அவங்க இனி இதுக்கு வந்து கறியை வச்சு இந்த கறியை வடியாக மூடி இந்த கொழுக்கட்டை மாதிரி மூடி போட்டு கறி வந்து வெளியில் விடாதபடி அப்படியே அப்படி அப்படி மூடி சுற்றி போட்டு இப்படியே மாவில் துவைச்சிட்டு இப்படியே மெல்லமாக இந்த கறி வெளியில் பிதுங்காதபடி இப்படியே மெல்லமாக எல்லாம் தப்பி எடுக்க சரி. இது வந்து நீங்கள் மரக்கறியில் மட்டும், இதுக்கு கறியும் தேவையில்லை. நாங்கள் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் அளவில் சாப்பாட்டுக்கு கொடுத்து விட்றண்டாலும் இப்படி செய்து போட்டு கொடுத்து விடலாம். இங்கே பாருங்க, கொஞ்சம் மாவை மூடினா அந்த கறி வெளியில் விடா வடியாக மூடிதான். இப்படியெல்லாம் எல்லாத்தையும் தப்பி போட்டு பார்ப்போம்னா எல்லாம் நான் தப்பி எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இப்படி கொஞ்சம் சின்ன நான் உருட்டுறாண்டா அதில் கொஞ்சம் நல்லா விளிம்புகள் வடிக்காம வரும். இல்லைண்டா நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பெருசாக செய்ய கொஞ்சம் கறி ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அங்கே இப்படி எரி இது இந்த கல்லில் வச்சு சுட்டு எடுக்கிறதா. இப்படியே போட்டுட்டு மேலே கொஞ்சம் பட்டர் இல்லாட்டி எண்ணெய் பூசி போட்டு பாருங்கோ. நான் மேலே கொஞ்சம் எண்ணெய் பூசி கிடக்கு, பூசி போட்டு அப்போ கொஞ்சம் கூட்டி விடுவோம். இப்படி எல்லாத்தையும் சுட்டு எடுப்போம். நான் திருப்பி விட்டுட்டேன், பாருங்க பொங்கி வருது. அந்த பக்கம் திருப்பி பார்ப்போம். இதுக்கு கறி தேவையில்லை, இப்படியே சாப்பிடலாம், நல்ல டேஸ்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த செய்முறை பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாருங்கோ, ரொட்டியெல்லாம் நல்லா இதாக வந்துட்டு.